செல்ல பிள்ளைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா ஜெயிலுக்கு போய் 5 நாள் ஆச்சு. தூங்குனீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இந்த கீதா ஜெயிலுக்கு போன அப்போவே நாம் ஒரு வீடியோ போட்டோம். அதை நம்ம நரேஷ் தோழர் வந்து பார்த்துருக்காரு. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நரேஷ் அவர்கள் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு திட்டுனார் என்னைய. யார் ஜெயிலுக்கு போனாலும் அதை கொண்டாடுற மனநிலை இருக்குதே, அது ரொம்ப மோசமானது, அதை நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னாரு. யார் ஜெயிலுக்கு போனாலும் அதை கொண்டாடக்கூடாது. அவங்க இந்த சமூகத்துக்கு விரோதியாக இருக்கலாம், ஒரு கொலகாரனாக இருக்கலாம், எவனாக இருந்தாலும் ஜெயிலுக்கு போகிறத வந்து நாம் கொண்டாடக்கூடாது. அதை வருத்தப்படணும். ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறானே, அவன் வாழ்க்கை வீணாக போச்சே அப்படின்னு சொல்லி நாம் வருத்தப்படணுமே தவிர அதை சந்தோஷமாக வரவேற்று கொண்டாடக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அவர் சொன்னதான் சரி. ஆனால் அதையும் மீறி நாம் கொண்டாடி இருக்கிறோமே. அது மட்டும் இல்லாமல் இப்போ போனது ஒரு சின்ன ரிமாண்டு தான். ஒரு 15 நாள் வச்சுருப்பாங்க. அடுத்து 18 நாள் 20 நாளுக்குள்ளே எப்படியாவது வெளியே வந்துடுவா. அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் மாதிரி தான். ஒரு அவதூறு பேச்சு, அதுக்கு உள்ளே போயிருக்கிறா. எப்படியும் ஒரு 20 நாளுக்குள்ளே அவள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இது வந்து இவளுக்கு முதல் வழக்கும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு வழக்கு இருக்குது. 2023 ஒரு பையனை கடத்தி வச்சதா சொல்லி அந்த பையனுடைய அப்பா புகார் கொடுத்து அந்த வழக்கில் ஜாமீன் வந்தா. சரி, அடுத்து ரெண்டாவது கேஸு இப்போது ஒரு கட்சியை பற்றி அவதூறு பரப்புனது, பெண்கள் குறித்து கேவலமாக பேசுனது, இப்படி ஒரு நிறைய பிரிவுகள் கீழே இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு கேஸ் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன கேஸு. அடுத்து வரப்போகிறது இவன் மேலே ஒரு போக்சோ கேஸ் இருக்குது. அந்த கேஸுக்காக தான் நம்ம வெயிட்டிங். கண்டிப்பாக அந்த கேஸில் இவ உள்ளே போகும்போது நான் அதை கொண்டாடவே மாட்டேன். நிச்சயமாக வருத்தப்படுவேன். அதுக்காக இன்னையிலிருந்தே வருத்தப்பட ஆரம்பிக்கிறேன். சரிங்க, இந்த சூனியக்காரி கீதா சூனியம் வைக்கிறத மட்டுமே தொழிலாக பண்ணிக்கிட்டு இருந்தவ எப்படி அரசியலெல்லாம் பேச ஆரம்பிச்சா? திமுகவை பற்றி ஏன் பேசணும்? ஏற்கனவே நம்ம விஜயகாந்த் ஐயாவுடைய ஃபோட்டோவை தலைக்கு மேலே மாட்டி வச்சுருப்பா, பெரிய ஃப்ரேம் போட்டு வச்சுருப்பா. அப்புறம் பெரிய சிலையே கொண்டு வந்து வச்சுருக்கிறா. ஒரு விஜயகாந்த் ஐயாவுடைய சிலையை வச்சுக்கிட்டு இவ திமுகவை திட்டுறா. திமுகவை ஒரு கொள்கை ரீதியாவோ இல்லை ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னும் பேசியிருந்தா அது பெருசாகாது, அதை நம்ம கடந்து போயிடலாம். திமுகவை குறை சொல்கிறேங்கிற பேரில் திமுக கட்சியில் இருக்கிற குடும்ப பெண்கள் குறித்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக, நம்ம வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகளால் குடும்ப பெண்கள் குறித்து ரொம்ப அவதூறாக பேசுகிறா. அதுக்கப்புறம் அவ இருக்கிற அதே பகுதிக்கு உட்பட்ட பெண் காவல் ஆய்வாளர் குறித்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறா. அவளே இவளேன்னு சொல்லி ஒருமையில் அந்த அம்மாவை ரொம்ப அசிங்கமாக பேசுகிறா. அப்புறம் ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் இருக்கார், அவர் ஏதோ கமாண்டு பண்ணுறாரு, எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் கொடுக்குறேங்கிற பேரில் ரொம்ப அசிங்க அசிங்கமாக ஒரு டிஎஸ்பியவை ரொம்ப கேவலப்படுத்தி திட்டுறா. இப்படி தொடர்ந்து எல்லாத்தையும் தாக்கிட்டு இருக்கிறவ ஒரு இடத்துல எங்கே வந்து நிற்கிறா? வர 2026 விஜய் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிறா. அது தப்பு இல்லை. இந்த கீதாவே முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் தப்பு கிடையாது. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு. இவ தலைக்கு மேலே ஒரு பெரிய ஃப்ரேம் போட்டு விஜயகாந்த் ஐயாவுடைய படத்தை வச்சிருக்கிறா. அவ கோயிலுக்கு முன்னாடியே 10 அடி உயரத்துக்கு ஒரு பெரிய சிலை வச்சிருக்கிறா நம்ம விஜயகாந்த் ஐயாவுக்கு. இப்படி விஜயகாந்த் ஐயாவுடைய அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவருடைய சிலையை வச்சுக்கிட்டு திமுகவை திட்டுறா, விஜய் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிறா. இது எப்படி இருக்கு? விஜயகாந்த் ஐயாவுடைய பேர் வேணும், அவருடைய படத்தை வச்சுக்கிட்டு ஆட்களை வர வச்சு அது மூலமாக நீ சம்பாதிப்ப, ஆனால் அந்த கட்சி ஜெயிக்காதான். இன்னைக்கு விஜய் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிற நீ, அந்த தேமுதிக கட்சியில் இருக்கிறவங்க தான் இந்த தமிழ்நாட்டை 2026 ஆள போகிறாங்க அப்படின்னு ஏன் சொல்ல முடியல? ஏன் சொல்லலை? இந்த விஜயகாந்த் ஐயாவுடைய சிலையும் பெரிய ஃப்ரேமும் வச்சிருக்கா பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்போ இருந்து? அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வர கூட்டத்தை பார்த்து அந்த கூட்டத்தை எல்லாம் நம்ம பக்கம் திருப்ப முடியுமா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயகாந்த் ஐயா மேலே இவளுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. அவர் யார் என்னன்னு கூட தெரியாது. விஜயகாந்த் ஐயாவை பற்றி இவளுக்கு எதுவுமே தெரியாது. அவர் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறத தாண்டி இவளுக்கு அவருடைய அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் எதுக்காக அவ்வளோ உயரத்தில் ஒரு சிலையை வைக்கணும்? என்ன தேவை வந்துச்சு? அவர் இறந்தப்போ எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. அவருடைய இறப்பு நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு சிறந்த மனிதர், அரசியல்வாதி கிடையாது அவர், ஒரு சிறந்த யதார்த்தவாதி. அவருக்கு அரசியல் பண்ண தெரியல. அரசியலில் நிறைய சூட்சுமம் பண்ணணும். அப்படி சூட்சுமம் பண்ண தெரியாத ஒரு அப்பாவி, ஒரு யதார்த்தமான மனிதர். அந்த வகையில் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் இறந்தப்போ அவரை பற்றி தான் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நாம் ஒரு சிலையை வச்சோம் அப்படின்னா அந்த கூட்டமெல்லாம் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு ஒரு விளம்பரத்துக்காக ஐயா சிலையை அங்கே வச்சு அசிங்கப்படுத்தியிருக்கிறா இந்த சூனியக்காரி. எங்கே ஒரு கொஞ்ச நேரம் ஐயாவை பற்றி பேச சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது விஜய் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிற இந்த சூனியக்காரி ஏன் அந்த விஜயகாந்த் ஐயா தொடங்கின அந்த தேமுதிக ஆட்சிக்கு வரும், அந்த தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாமே, ஏன் சொல்லலை? அவளுக்கு தெரியாது அரசியல்னா என்னன்னு தெரியாது, எந்த கட்சி எங்கே இருக்குது, விஜயகாந்த் ஐயா தொடங்கின கட்சி பேர் என்னன்னு கூட இவளுக்கு தெரியாது. அதே நேரத்தில் அந்த கட்சி இப்போ எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் தெரியாது. இப்போது விஜய் தான் பீக்கில் இருக்கார், விஜயை பற்றி தான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அப்போது அந்த கூட்டத்தை நம்ம பக்கம் இழுத்துக்கலாம். விஜயை புகழ்ந்து பேசும்போது விஜய் ரசிகைகள் ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களாம் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்துக்கு விஜயை பயன்படுத்திக்கிறார். அதே நேரத்தில் விஜயோடைய கட்சி பேர் என்ன, அவங்க கொள்கை என்ன, இந்த நாட்டுக்கு என்ன செய்யணும்னு துடிக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் பேசுமா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு பேச தெரியாது. ஆனால் விஜய் தான் முதலமைச்சர் ஆவார், கட்சியே இப்போ தான் தொடங்கி இருக்கிறாங்க, உடனே முதலமைச்சர் ஆவாராம் இந்த சூனியக்காரி சொல்லிட்டாலாம். இப்படி பொய்யான வாக்கை எத்தனை பேர்த்துக்கு எத்தனை குடும்பத்துக்கு கொடுத்து அந்த குடும்பத்தை அழிச்சிருப்பா. இவளுக்கு இந்த பணமெல்லாம் இந்த சூனியம் வைக்கிறதுல மட்டுமே வருமா அப்படின்னு பார்த்தா அதில் நமக்கு சந்தேகம் இருக்குது. இவ வேற ஏதோ இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அதை இன்னும் கொஞ்சம் உளவுத்துறை அவளை கொஞ்சம் தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அது உண்மையாக பொய்யாங்கிறத கொஞ்சம் வெளிக்கொண்டு வந்தாங்கன்னா ஆகும். எனக்கு அதில் சந்தேகம் இருக்குது. லட்சக்கணக்கில் வந்தால் மக்கள் கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கலாம், இவ வச்சிருக்கிறது கோடிக்கணக்கில். அதுவும் இல்லாமல் நான் எப்போ இந்த சூனியக்காரி பற்றி பேச ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்தே இவளுக்கு மக்களுடைய வருகையெல்லாம் குறைஞ்சிது. நிறைய பேர் போகிறதையே விட்டுட்டாங்க. அப்படியே ஈ ஓட்டிட்டு உட்காந்துருந்தா, யாருமே கோயில் பக்கம் போகலை. அந்த காலகட்டத்தில் தான் நம்ம விஜயகாந்த் ஐயா மறையிறாரு. அந்த மறைவுக்கு பிறகு ஒரு 10 நாளுக்குள்ளேயே இவ அவசர அவசரமாக ஒரு சிலையை செஞ்சு கொண்டாந்து வைக்கிறா. ஏன்னா அந்த அனுதாபத்தையெல்லாம் இந்த பக்கம் திருப்பி அந்த கூட்டத்தை வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக இந்த சிலையை வச்சு அசிங்கப்படுத்தியிருக்கிறா நம்ம விஜயகாந்த் ஐயாவை. இவெல்லாம் ஜெயிலில் நிரந்தரமாக இருக்க வேண்டியவ தான். எத்தனை குடும்பத்தை நாசம் பண்ணியிருக்கிறா. இப்போ என் குடும்பத்தை நாசம் பண்ணினதும் இந்த சூனியக்காரி தான். இது வரைக்கும் இவ மேலே போட்ட கேஸ் எல்லாம் சின்ன சின்ன கேஸு, இதெல்லாம் இவளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, இதிலெல்லாம் இவ வெளியே வந்துடலாம். ஆனால் அடுத்து வரப்போகிற கேஸு தான் ரொம்ப முக்கியமான கேஸு. அவ்வளோ சீக்கிரம் அதிலிருந்து இவ தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. போக்சோ வழக்கில் இவ உள்ளே போக போகிறா. அதுக்கு கட்டாயம் சிறை தண்டனை கிடைக்கும். சிறையிலிருந்து அந்த சிறை நாட்களை கழித்தே ஆக வேண்டும். அந்த போக்சோ வழக்கில் எப்படி இவ சிக்குவா, இவ மேலே ஏன் போக்சோ வழக்கு பாயும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ லென்த்தாக போகுது. நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.